கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, இந்த நாள டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வரும்போது யாராவது ஒருவர் துணையா இருந்தா, ஒரு சப்போர்ட்டா கூட இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்போம். தகப்பன் இல்லாதவன்ட்ட கேட்டீங்கன்னா தகப்பன் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. தாய் இல்லாதவர்கள் கிட்ட தாய் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. நிறைய பேரு அண்ணன் இருந்தா நல்லா இருக்கும், ஏன்னா அவங்க எல்லாம் எல்லாவற்றையும் சுமந்து கொள்வாங்க அப்படின்லாம் நினைப்பாங்கங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட் இருக்காங்க. அது உண்மையும் உத்தமமாய் கூடவே நம்மோடு இருக்கிறாருங்க. அவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. வசனம் சொல்லுகிறது ஆதியாகமம் 31:3 நான் உன்னோடே கூட இருப்பேன். அவருடைய வாய்மொழியாகவே சொல்லியிருக்கிறாருங்க, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களோட கர்த்தர் இருந்தார். எகிப்து தேசத்துல இருக்கும் பொழுது இருந்தார். அங்கிருந்து புறப்பட்டு போகிறப்ப கூட இருந்தாரு. சிவந்த சமுத்திரத்துல வழி நடத்தினாரு. அதுக்கப்புறம் வனாந்திரத்துல வழி நடத்தினாரு. அது நிறைய காரியங்கள்ல அவங்க எங்கெங்க பிரயாணம் பண்ணாங்களோ அங்கெல்லாம் அவங்களோட கூட டிராவல் பண்ணி அவங்களுக்கு தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொண்டு வந்தாருங்க. அப்படி அவர்கள் வந்தாலும் அவர்கள் ஒரு நல்ல தேசம், ஆண்டவர் அவர்களுக்கு வாக்கு பண்ண தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு அந்த எண்ணம் வரல. அவர்கள் தங்களுடைய சுய எண்ணத்தையும் சுய பலத்தையும் சுயத்தையும் நாடி இருந்ததுனால அவங்க ஒரு யோசனை சொல்றாங்க மோசே கிட்ட, அந்த தேசம் நல்ல தேசமா கெட்ட தேசமா பார்க்கும்படி வேவுகாரரை அனுப்புவோம், அவர்கள் கொண்டு வர செய்தியை வைத்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம்னு சொல்றாங்க. மோசேக்கு அது நன்றாய் கண்டது என்று சொல்லி வசனம் எழுதியிருக்கிறது. மோசே கூட ஜனங்களுடைய வார்த்தையை தான் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அனுப்புறாங்க. அதுல ரெண்டே ரெண்டு பேர் தான் நல்ல செய்தி கொண்டு வராங்க. அந்த நல்ல செய்தி மட்டும் கொண்டு வரல, அந்த தேசத்தின் சில கனிகளை, ஆசீர்வாதங்களை கொண்டு வராங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களோ அந்த தேசத்தின் ஆசீர்வாதத்தை, நன்மைகளை, துணிக்கைகளை புசித்தாலும் கூட இவர்களுக்கு நம்பிக்கை வரல. அந்த அளவுக்கு தங்களுடைய சுயம் வந்து அவர்களுக்கு மேலோங்கி இருந்ததுங்க. அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த துர்ச்செய்தி மெஜாரிட்டியா சொன்னது அவங்களதான் நம்பினாங்க. அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அங்க இருக்கிற தேசத்துல உள்ளவங்க நெடியவர்கள், பலவான்கள், அந்த தேசம் அதிலுள்ள பட்டணம் பெரிய பட்டணம், ஏனாக்கிய புத்திரர்கள்லாம் அங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி துர்ச்செய்தியை தான் நம்பினாங்க. மெஜாரிட்டியா சொல்றதா நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம் சில நேரங்களில. ஆண்டவர் ஆனா அதெல்லாவற்றையும் இந்த நாள்ல மாற்றி போடுகிறாரு. அவர்கள் அப்படி சொன்னதுனால அதுக்கப்புறமா கர்த்தர் வந்து அவர்கள் மேல கோபம் கொண்டு அந்த தேசத்துல யாரும் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு மோசே கூட அங்க பிரவேசிக்க மாட்டான்னு சொல்லி இந்த நல்ல செய்தி கொண்டு வந்த காலேப் யோசுவா மட்டும்தான் அதுல பிரவேசிப்பாங்க, ஏன்னா அவர்கள் உத்தமமா இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க திரும்ப வனாந்திரத்துக்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்பயும் தங்களுடைய சுயத்தை தான் நம்பி, இல்ல நாங்க அந்த தேச சுதந்திரத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி துணிந்து போனாங்க. அவர்கள் பயப்பட்ட மாதிரியே தேனீக்கள் துரத்துகிறது போல அவர்கள் துரத்தப்பட்டாங்கன்னு சொல்லி வேதம் எழுதியிருக்கிறது. உபாகமம் 1வது அதிகாரத்துல நான் சொன்ன இந்த காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது.
அந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வந்து நான் போய் அந்த மலைநாட்டுல இருக்கிற தேசத்துல நாங்க போரிட போறோம்னு சொல்லும்போது நான் உங்களோட இரேன், நீங்க போகாதீங்கன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. ஆண்டவர் நம்மளோட தான் இருக்காரு. ஆனா அந்த காலத்துல அந்த பழைய ஏற்பாட்டுல அவர் சொல்றாரு, நான் உங்களோட கூட இரேன் அப்படின்னு சொல்லி. ஆனா புதிய ஏற்பாட்டுல நம்முடைய ரத்தத்தினால நம்மள ஐக்கியப்பட்டிருக்கும் போது நம்மளோட கூட தான் இருக்கிறாரு. ஆனா அந்த அறிவும் ஞானமும் நமக்கு தான் வேணுங்க. நம்ம மனுஷனோட யோசனைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோமா, இல்ல சுய புத்தியை சார்ந்து கொண்டிருக்கிறோமா, சுய எண்ணங்களை கொண்டு அதனால நம்மளுடைய பிரயாணம் இருக்கிறதா? இந்த நாளில நீங்க யோசித்து பாருங்க. எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரிடத்துல திரும்புங்க. அவர் உங்களோட தான் இருக்கிறார். நீங்க அவர் கூட இருக்கீங்களா? அவரோட ஐக்கியப்பட்டிருக்கிறீங்களா? இந்த நாள்ல ஒரு பெரிய கேள்விக்குறி எல்லாருடைய இருதயத்திலையும் இருக்கிறதுங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை அனுதினமும் தியானித்து அவருடைய பிரசனத்துல நீங்க அமர்ந்திருந்தீங்கன்னா அவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துகிறத உங்களால உணர முடியும். பகல்ல மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாய் அவர்களை வழிநடத்தின தேவன் இந்த நாள்ல உங்களையும் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை கண்டிப்பா அடையும்படியாய் கர்த்தர் உங்களோடு இருந்து கிருபை செய்வார், கிரியை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களோட கூட இருப்பேன். கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். God bless you.